ஸ்ரீ பிரம்மம் யூடியூப் சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். நவராத்திரி இரண்டாம் நாள்
பூஜையின் சிறப்பம்சம். சக்தியை நோக்கி அனுஷ்டிக்கும் விரதங்களில் மிகவும் முக்கியமானது நவராத்திரி விரதம். தனம், தானியம், நிலையான இன்பம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஸ்வர்க்கம், மோட்சம் என ஒரு மனிதனுக்கு வேண்டிய அனைத்தையும் தரக்கூடிய விரதம்தான் நவராத்திரி விரதம். நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நெய்வேத்தியம் அம்பாளுக்கு சாற்ற ஒவ்வொரு விதமான மலர், ஒன்பது நாளும் வாசிப்பதற்கு ஒன்பது வகையான வாத்தியங்கள், அம்பாளை பூஜிக்க ஒன்பது வகையான மந்திரங்கள் என்று ஏராளமாக இருக்குது. நவராத்திரி விழாவில் ஒவ்வொரு தினத்தில் செய்ய வேண்டிய பூஜை மற்றும் பிரசாதங்களின் விவரம் என்ன தெரியுமா? நவராத்திரியின் இரண்டாம் நாளான இன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாமா? நவராத்திரியின் இரண்டாம் நாள் அம்பிகையை மூன்று வயது பெண் குழந்தையாக பாவித்து பூஜிக்க வேண்டும். கொலுவில் வீற்றிருக்கும் அம்பிகையை திரிபுரா அல்லது வராகி என்ற பெயருடன் இன்று வழிபட வேண்டும். நவராத்திரி திருவிழாவின் இரண்டாம் நாளில் வணங்கப்படும் துர்க்கை பிரம்மசாரிணி தேவியாக வணங்கப்படுகிறாள். நவராத்திரியின் இரண்டாம் நாளான இன்று துர்கா தேவியின் இரண்டாவது அவதாரமான பிரம்மச்சாரிணியை போற்றி வணங்கும் நாளாகும். அம்பிகைக்கு கோதுமை மாவால் கட்டம் கோலம் போட்டு ஜவ்வாதால் பொட்டு வைத்து மல்லிகைப்பூ மாலை அணிவித்து முக்கனிகளில் ஒன்றான மாம்பழம் படைத்து நைவேத்தியமாக புளியோதரையை படைத்து மகாவிஷ்ணுக்கு உகந்த துளசியை கொண்டு அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து குமாரி திரிபுராவை வணங்க வேண்டும். ஏதாவது நவதானியத்தில் செய்த சுண்டலை அம்பிகைக்கு நைவேத்தியம் செய்து அதை வீட்டிற்கு வரும் பெண்களுக்கு தாம்பூலத்துடன் சேர்த்து அளிக்க வேண்டும். கல்யாணி ராகத்தில் பாடல்களை பாடலாம்.
வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே, வர வேண்டும் வரம் வேண்டும் தாயே. அறம் வளர்க்கும் அம்மா பர்வதவர்தினி, அறம் வளர்க்கும் அம்மா பர்வதவர்தினி, ஐயாறுதனில் வாழும் தர்மசவர்தினி, திருவையாறுதனில் வாழும் தர்மசவர்தினி, வர வேண்டும் வரம் வேண்டும் தாயே.